எங்களை மாதிரி ஏழை பழைங்களோட வாழ்வாதாரத்துக்காக,
எங்க குழந்தைங்க படிப்பு செலவுக்காக,
எங்க அன்றாட செலவுக்காக, எங்க அத்தியாவசிய செலவுகளுக்காக,
என் மருத்துவ செலவுக்காக,
நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா கொடுக்கிற உரிமை தொகை 1000 ரூபாய பிச்சைன்னு சொன்னவங்களுக்கு பதிலடி தர நேரம் இதுதான்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நீதிக்கும் நேர்மைக்கும் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதை உறுதியாக்குவதற்குமாக நடக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதும் கூட இங்கிருக்கக்கூடிய EVM-உம் VVPAT-உம் எந்த அளவிற்கு உண்மையானதாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்விக்குறி.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் நீதிக்கும் நேர்மைக்கும் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதை உறுதியாக்குவதற்குமாக நடக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதும் கூட இங்கிருக்கக்கூடிய EVM-உம் VVPAT-உம் எந்த அளவிற்கு உண்மையானதாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்விக்குறியும் இன்று நிலை நின்று கொண்டிருக்கிறது. ஒரு EVM எந்த தொகுதியில் யார் வாக்களிக்கிறார்கள் என்ற விஷயத்தை எப்படி தெரிந்து கொள்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு தேர்தல் ஆணையத்திடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. அதாவது ஒரு EVM இப்போ நம்ம ஒரு மதுரையில வைக்கிறோம், இல்லைன்னா திருச்சியில வைக்கிறோம் அப்படின்னா அந்த EVM-க்கு இது மதுரையிலிருந்து வாக்களிக்கிறது அப்படிங்கிற விஷயம் தெரியக்கூடாது. ஆனால் அதே போன்ற விஷயங்கள் எல்லாம் அந்த EVM-க்கு தெரியப்படுத்துகிறதா அல்லது தெரியப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒட்டுமொத்தமாக நிராகரித்திருக்கிறது. VVPAT-இல் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை அதை யாராலும் மாற்ற முடியுமா? அதற்கு ஒய்ஃபை கனெக்ஷன், அதாவது ஒய்ஃபை இன்டர்நெட் கனெக்ஷன் போன்றவற்றை அதனுடன் இணைக்க முடியுமா? அதனை வேறு எங்காவது இருந்து இயக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியையும் ஒட்டுமொத்தமாக மறுத்திருக்கிறது. இதற்காக உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றங்களும் இதற்கான வழக்கு விசாரணைகளை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றன. இன்று வரையிலும் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை கேள்விக்குறியாக தான் வைத்திருக்கிறது தேர்தல் ஆணையம். அதோடு மட்டும் நின்று விடாமல் மேட்ச் பிக்சிங் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொன்னது ரொம்ப வைரல் ஆச்சு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதாவது எதிர்கட்சிகள் ஒன்றிருக்கிறார்கள், ஆளும் கட்சி ஒன்றிருக்கிறார்கள், இதற்கிடையே தேர்தல் ஆணையம் என்ற நடுவர் இருக்கிறார்கள். எதிர்கட்சிகள் அப்படிங்கிறவர்களை பார்த்து மிகப்பெரிய அளவில் பயந்து போய் தாங்கள் ஆளும் கட்சியாக இருக்கிறோம் என்று மறந்து கூட ரெஃபரியை எப்படி விலைக்கு வாங்குவது அப்படி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதனை விலை கொடுத்து வாங்கியும் விட்டார்கள். ஏனென்றால் தேர்தல் ஆணையராக 3 பேர் நியமிக்கப்பட வேண்டும். அதில் ராஜீவ்குமார், அருண்கோயல் என்ற நபர் ஒருவர் இருந்திருந்தார். இவர்களுக்கு இடையே நடந்த சலசலப்பு காரணமாக அருண்கோயல் தனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா செய்து விட்டார்.
அதன் பின்பு கொண்டு வந்த 2 பேரும் பாஜகவுடைய அமைச்சரவையில் IAS அதிகாரிகளாக இருந்த நபர்களை தான் மீண்டும் கொண்டு அமர்த்தி இருக்கிறார்கள். இதில் யாரெல்லாம் முடிவெடுக்கிறார்கள் என்றால் பிரதமரும் அவருடைய amithsha வும் தான், 2 பேரும் இணைந்துதான் முடிவெடுக்கிறார்கள். மூன்றாவது நபராக எதிர்கட்சியிலிருந்து ஒரு நபர் இருக்கிறார், ராஜீவ் ரஞ்சன் சௌத்ரி. இப்போது அவருடைய தீர்வு அல்லது அவருடைய ஒரு நடவடிக்கை, அவர் எடுக்கக்கூடிய ஒரு தீர்மானம் எந்த அளவிற்கு வலிமை வாய்ந்தது அப்படிங்கிறது அங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி தேர்தல் ஆணையரை தேர்தல் ஆணையருடைய நியமனத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் பில்லை பாஸ் செய்து நிராகரித்து விட்டது. அதாவது நீதிபீடத்தையே ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிந்ததையும் நாம் கேள்விக்குறியாக பார்க்க வேண்டும். ஏன் ஒரு நீதிபதி அல்லது உச்ச நீதிமன்றத்தினுடைய உயரிய பதவியில் இருக்கக்கூடிய நபர் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு குழுவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வியும் இங்கே முன்வைக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய சர்வாதிகாரத்தை இது குறிக்கிறது என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்த கட்டமாக EVM பார்த்துவிட்டோம், VVPAT பார்த்துவிட்டோம். இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை ஒட்டுமொத்தமாக சீர்குலைத்து ஹிந்துத்துவாவை ஒட்டுமொத்தமாக பறைசாற்றி கொண்டு வாக்குகளை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகளை எப்படியெல்லாம் முடக்கி விடுவது, எப்படியெல்லாம் ஜெயிலில் அடைப்பது, ED, NIA போன்ற CBI போன்றவற்றை எப்படி கைப்பாவைகளாக வைத்திருப்பது போன்ற விஷயங்கள் நமக்கு நன்றாக தெரிந்த ஒன்று. ஏற்கனவே தற்போது அஜய் சிங் அப்படிங்கிற நபரை, ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய நபரை மதுபான கொள்கை வழக்கில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்திருப்பதாக கூறி சிறையில் அடைத்திருந்தார்கள். தற்போது அவருக்கு பெயில் அளித்திருக்கிறது நீதிமன்றம். இப்போது உச்ச நீதிமன்றம் இடியிடம் கேட்கக்கூடிய கேள்வி, அவரின் மீது என்ன ஆதாரங்கள் இருக்கிறது உங்களிடம், அவரை குற்றவாளி என்று கூறுவதற்கான ஆதாரம் உங்களிடம் என்ன இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் முன்னெடுத்து வைக்கிறார்கள். இதேதான் கெஜ்ரிவாலும் கேட்டிருக்கிறார். 100 கோடி ஊழல் நடந்திருப்பதாக கூறியிருக்கிறீர்கள், அந்த பணம் எங்கே? அதாவது ஊழல் நடந்த பணம் உங்களால் கண்டெடுக்கப்பட்டதா, அல்லது எங்கள் மீது எங்களை குற்றவாளி என்று நிரூபிக்கக்கூடிய ஆதாரங்கள் ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா? 2-3 பேர் வாய்மொழியாக கொடுத்த ஆதாரங்களை வைத்து மட்டுமே ஒரு நபரை குற்றவாளி என்று கூற முடியாது. அந்த 2-3 நபர்களிலுமே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அரவிந்தோ பார்மகோ அப்படிங்கிற கம்பெனியினுடைய நிறுவனமான சரத்சந்திர ரெட்டி அப்படிங்கிறவரு ஏற்கனவே பாஜகவிற்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் 5 கோடி ரூபாய் அளித்ததும், அந்த 5 கோடி கொடுத்ததற்கு பிறகு இவரை ஒட்டுமொத்தமாக மன்னிப்பு சாட்சியாக மாற்றியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அதாவது நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் ஒட்டுமொத்தமாக கெஜ்ரிவாலுக்கு எதிராக இவர் பேசியதெல்லாம் நமக்கு தெரியும். அதற்கு முன்னதாக நடந்த 3 முறை விசாரணையிலும் அவர் ஒட்டுமொத்தமாக கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக பேசியிருந்தார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இப்படி டெல்லி மதுவார கொள்கையில் இருக்கக்கூடிய விஷயத்தில் மணிஷ் சிசோடியா, அஜய் சிங், கெஜ்ரிவால் போன்றவர்களை சிறையில் வைத்திருக்கிறார்கள். எதற்காக என்றால், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே நடந்த கொரோனா போன்ற காலகட்டங்களில் நடந்த மிகப்பெரிய பிரச்சனையை முன்னெடுத்து வைக்கக்கூடாது. ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இல்லாமல் மக்கள் தவித்து பல குழந்தைகள், ஏழை எளிய மக்கள் உயிரிழந்து போயிருக்கிறார்கள்.
அவர்களை காப்பாற்றுவதற்காக மத்திய அரசாங்கம் தயங்கி இருக்கிறது. அதனை தேர்தல் பிரச்சாரத்தில் எடுத்து வரக்கூடாது அப்படிங்கிறதற்காக எதிர்கட்சியான அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடியவர்களை சிறையில் வைத்திருக்கிறார்கள். பல எதிர்கட்சியினர் மீது வழக்குகள் செலுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல பேரை ஒட்டுமொத்தமாக ஜெயிலில் வைத்து தேர்தல் நேர்மையாகவும் நீதிக்கு எதிராகவும் நடக்கவில்லை அப்படின்னு கூறினால் ஒட்டுமொத்த நாடகம் என்றுதான் இதனை கூற முடியும். பாஜகவினர் எந்த அளவிற்கு இறங்கி இருக்கிறார்கள் என்றால், ஒரு நபரை சிறையில் வைக்கலாம் என்று நினைத்து விட்டால் உடனடியாக ஏதாவது ஒரு வழக்கில் அவரை சிக்க வைத்திருக்கிறார்கள். அதாவது குஜராத் கலவரத்தின் போது modi க்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்று கூறிய ஒரு அதிகாரியை இப்ப 20 ஆண்டுகள் கழித்து ஒரு போதைப் பொருள் வழக்கில் அவரை சிக்க வைத்திருக்கிறார்கள். அதாவது அந்த ரிப்போர்ட்டை சமர்ப்பித்ததற்கு பிறகு 20 ஆண்டுகள் கழித்து பாஜக அரியணையில் அமர்ந்ததற்கு பிறகு அவரை ஒட்டுமொத்தமாக கைது செய்து இன்றும் சிறையில் இருக்கிறார் அந்த பட் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த பட்டினுடைய நிலைமைதான் இப்போது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை சுட்டிக்காட்டுகிறது. யாரெல்லாம் பாஜகவிற்கு எதிராக கேள்விகளை எழுப்புகிறார்களோ அவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் அவர்களை எதிர்த்து கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ஏற்கனவே தேர்தல் பத்திரங்கள் மூலம் பல கோடி ரூபாய் ஊழல் இங்கே அரங்கேறிவிட்டது. இவர்களுடைய ஆட்சியை பற்றி விவரிக்க வேண்டும் என்றால் பணமதிப்பிழப்பீடு செய்து ஒட்டுமொத்த விவசாயிகளை கொன்றொழித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இல்லாமல் செய்து வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக போராட்டம் நடத்தி அத்தியாவசிய பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்க வேண்டும் அப்படிங்கிற போராட்டம் வரைக்கும் எத்தனை விவசாயிகளுடைய உயிரிழப்பு நடந்திருக்கிறது, எத்தனை பொருட்சேதம் நடந்திருக்கிறது, எத்தனை முறை விவசாயிகளை தீவிரவாதிகளாக சித்தரித்து இவர்கள் தாக்கியிருக்கிறார்கள் என்பது நம் கண்முன்னால் வந்து போகும். கண்டிப்பாக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலான மக்கள் அனைவரும் இதனை உற்று பார்க்க வேண்டும். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் வாக்களிப்பது. அந்த வாக்களிப்பதை யாருக்கு அளிக்கிறோம் என்று சிந்தித்தளிக்க வேண்டும். பாசிசத்திற்கா ஜனநாயகத்திற்கா என்று அலசி ஆராய வேண்டும். யாரெல்லாம் ஊழல்வாதிகளாக சித்தரிக்கப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் பாஜகவில் வரும்போது தூய்மையானவர்களாக மாறிவிடுகிறார்கள். அசாமுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹிமந்தா விஸ்வா சர்மா, இவர் முன்னாடி காங்கிரஸில் இருந்தவர். அங்கிருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் நீர் மேலாண்மை திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்திருப்பதாக கூறியிருந்தார். அவர் பாஜகவில் வந்த பொழுது அந்த வழக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. அஜித் பவாரின் மீது மிகப்பெரிய ஊழல் இருந்தது, அவர் பாஜகவில் சேரும் பொழுது எதுவும் இல்லை. இப்படி மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரியின் மீது மிகப்பெரிய அளவில் ஊழல் வழக்கு இருந்தது, அது அவர் பாஜகவில் சேர்ந்ததற்கு பிறகு ஒட்டுமொத்த வழக்கும் காணாமல் போய்விட்டது. இப்படி யாரெல்லாம் இவர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு இரண்டு ஆப்ஷன்கள் இருக்கின்றன. ஒன்று, பாஜகவில் சேர வேண்டும். அப்படி என்றால் அவருடைய வழக்குகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக துடைத்தறியப்படும். இல்லை என்றால் எப்படியாவது ஒரு வழக்கு விசாரணை போட்டு உங்களை சிறையில் அடைத்து விடுவோம். அதன் பின்பு நீங்கள் எப்போது வெளியே வருகிறீர்கள் என்பதை நீங்கள் தான் நினைவில் கொள்ள வேண்டும். கெஜ்ரிவாலுடைய அந்த ஊழல் வழக்கிலும் இதேதான் நடந்தது. PMLA, prevention of money laundering act மூலமாக தான் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இதனால் பெயில் கூட கிடைக்காமல் உள்ளே இருக்கின்றனர். ஏனென்றால் இந்த வழக்கில் இதே போன்று கைது செய்யப்பட்டால்தான் இவர்கள் எளிதில் வெளியே வர முடியாது என்கின்ற சூட்சமம் இவர்களுக்கு தெரிந்தது. ஒட்டுமொத்தமாக இந்திய அதிகாரிகளை கையில் வைத்து கைப்பாவைகளாக விளையாடி கொண்டு எதிர்கட்சியினருடைய வாயை அடைக்க முடியும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது பாஜக. அதை நிறைவேற்றியும் கொண்டிருக்கிறது. வருகின்ற காலகட்டங்களில் பாஜகவினுடைய ஆட்சி அதிகாரங்கள் மிகப்பெரிய அளவில் பிரதிபலிக்கும் என்பதனுடைய எடுத்துக்காட்டு இதுதான். சர்வாதிகாரமா ஜனநாயகமா என்று கேட்கும் பொழுது நாம் அனைவரும் ஜனநாயகம் பக்கம் நின்றாலும் கூட நம்மளால் ஜனநாயகத்தை பற்றி வாயை கூட திறக்க விடாமல் சர்வாதிகாரத்தை நம் மீது புகுத்தி அடிமைகளாக்கி அடித்தட்டு மக்களை ஏழைகளாக்கி இதே போன்று அம்பானி அதானிகளை பணக்காரர்களாக்கி கொண்டுதான் இருப்பார்கள். அம்பானி அதானிகள் கடந்த 10 வருடத்தில் வளர்ந்த விதம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்தியாவுடைய பொருளாதாரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். 50 ரூபாய்க்கு நாங்கள் டீசல் மற்றும் பெட்ரோலை தருகிறோம் என்று கூறிவிட்டு சிலிண்டர்களை தூக்கி தலையில் சுமந்து காளை வண்டிகளிலெல்லாம் சென்று போராட்டம் நடத்திய ஸ்மிருதி இரானி தற்போது எங்கிருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. ஒற்றை வாயை கூட திறக்காமல் இருக்கிறார். 110 ரூபாய் அல்லது 106 ரூபாய்க்கு நாம் இன்று பெட்ரோலை வாங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு யார் காரணம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். வாக்களிக்கும் முன் சிந்தித்து செயல்படுங்கள். இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு எத்தனை சதவீதம் அதிகரித்திருக்கிறது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருடம் 2.5 கோடி வேலை வாய்ப்புகளை அளிப்போம் என்று கூறிய modi அரசாங்கம் 1% கூட இன்று வரையிலும் அவர்களால் அதை செலுத்த முடியவில்லை அல்லது பல இடங்கள் காலியிடங்களாக இது இருக்கிறது என்பதை அவர்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நடுத்தருவில் இருக்கிறார்கள். அன்றாட அத்தியாவசிய தேவையான பொருட்களுக்கு என்ன விலை உயர்வு அப்படிங்கிறதை பற்றி நமக்கு தெரியும். வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். பருப்பிலிருந்து வெங்காயத்திலிருந்து தக்காளியிலிருந்து அனைத்திற்குமே விலைவாசி உயர்வு. இதற்கு யார் காரணம் என்று சிந்தித்து பார்த்தால் மத்திய அரசாங்கத்தை குறை கூற வேண்டுமே ஒழிய வேறு யாரை சொல்வது என்கிற நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். குறை கூறிக்கொண்டு அதை வாங்கி சமைத்து உணவுண்டு குறை கூறிக்கொண்டு அதை வாங்கி சமைத்து உண்ணுகிறோமே ஒழிய ஹிந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்குள்ளாக அடிமைகளாகி நாம் மிகப்பெரிய அளவில் வெறுப்புணர்ச்சியுடன் இருந்து நம்மை மீது வெறுப்பை செலுத்தி நம்மை அடிமைகளாக்கி நம்மை ஒட்டுமொத்தமாக வாயை மூடச் செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். நம்முடைய கையில் இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் வாக்களிக்கக்கூடிய விஷயங்கள் தான். வாக்களிப்பதை சிந்தித்து யோசித்து செயல்படுங்கள். வருகின்ற ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி பல கட்டமாக வாக்கெடுப்புகள் நடக்கின்றன. நீங்கள் சிந்தித்து யாரை வாக்களித்து ஜெயிக்க வேண்டும், யாரை வாக்களித்தால் இந்தியா சர்வாதிகாரத்தினுடைய பிடியிலிருந்து மீளுமோ அவர்களுக்கு வாக்களித்து நீங்கள் ஜெயிக்க வைக்க வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.